Affect any bone, it can affect the spine. And அந்த ஸ்பைன் அஃபெக்ட் பண்ணிட்டுனா என்ன ஆகும்னா அந்த போன் வீக் ஆகிடும். The bone will get eaten up. அந்த மாதிரி போன் ஈட் அப் ஆயிடுச்சுன்னா த பாடி வெயிட் தாங்காது, தாங்காம அது பெண்ட் ஆயிடும். ஸோ இந்த ஸ்டூல் இருக்கு, இந்த ஸ்டூலோட கால் உண்டு, ஒரு கால் லூஸாக இருக்குன்னா அது மேலே ஏதாவது வெயிட் வச்சிங்கன்னா congenital problems, not hereditary problems, but congenital problems, that is from birth, certain defects in the formation of the bone of the spine, which also leads to இந்த மாதிரி deformities. So deformityங்கிறது நார்மலாக இருக்கிற ஸ்பைன் வந்து வேற மாதிரி வளைஞ்சா டிஃபார்மிட்டின்னு பேர். ஸோ இந்த டிஃபார்மிட்டி இருந்தால் என்னன்னு கேட்கலாம் நீங்கள். இருந்து போட்டுமே, கொஞ்சம் மூக்கு கோணலாக இருந்தால் என்னப்போ? பட் ஸ்பைன் கோணலாக இருந்தால் பிரச்சனை என்னென்னா அதுதான் நம்ம பாடி வெயிட். நம்ம ஸ்ட்ரைட்டாக நிற்கிறோம்னா நம்ம பாடி வெயிட் அந்த ஸ்பைன் மூலமாக தான் காலுக்கு போகிறது. நம்பர் 1. அது பின்ன சரியாக போகாது, அந்த பாடி வெயிட் டிரான்ஸ்மிஷன் சரியாக இருக்காது. அதை விட முக்கியமாக இருக்கிறது என்னென்னா அந்த ஸ்பைன்குள்ளே போகிறது நரம்பு, நர்வ்ஸ். நம்ம என்டையர் பாடி மூளையிலேருந்து நம்ம கை காலுக்கு போகிற எல்லா நரம்பும் அந்த ஸ்பைன்குள்ளே போகிறது. ஸோ அந்த ஸ்பைன்குள்ளே போகிற நரம்பு, அந்த ஸ்பைன் வளைஞ்சு கொடுத்துனா அப்நார்மலாக அந்த நரம்பும் அஃபெக்ட் ஆகும். So that is why it is important that something has to be done. So you can have இது வந்து ஈவன் போஸ்ட் ஸ்பைன் இன்ஜுரி கூட நடக்கலாம். அடிபட்டாலும் ஸ்பைனில் இந்த மாதிரி ஒரு டிஃபார்மிட்டி வரலாம். கன்ஜெனிட்டல் ஃப்ரம் பர்த் அப்பவும் வரலாம். சம்டைம்ஸ் இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா அதுவும் வரலாம். சம்டைம்ஸ் சில டியூமர்ஸும் இருக்குது which can cause this. So there are many causes, but most often infection and congenital causes, formational problems, these are the most common.
Which one is very complicated, sir? 2 years old or 14 years old? Just now.
Definitely 2 years old is more complicated than 14-year old. ஏன்னா 2-year old வந்து அந்த குழந்தையே இவ்வளோதான், சரியா? நாங்கள் எல்லாம் நின்னாலே அந்த குழந்தை ரெண்டு மடங்கு cover the length of the child. So எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் have to be small, the work has to be more precise. And sir சொன்னாரே பிளட் லாஸ், நம்ம வந்து ஓ சரி 200 ml loss ஆச்சு பரவாயில்லன்னு சொல்ல முடியாது. 20 ml blood loss can be a major problem. So இது எல்லாமே நம்ம பார்க்கணும்.
So definitely 2-year-old child, எப்பவுமே ரொம்ப சின்ன குழந்தைகள், ரொம்ப சீனியர் பீப்புள் அபவ் 80, இது ரெண்டுமே you have to be careful when you operate. You have to be ready.
இந்த அளவுக்கு இது வந்தது சார். ஏன்னா அந்த ஏஜ் பார்த்து கொடுக்க வேண்டியது இருக்கும், இவ்வளோ வருன்ட்டு.
அதை தான் சொன்னேன். ஸோ ஃபஸ்ட்டு அவங்களோட கன்சர்னே, பேரண்ட்ஸோட கன்சர்னே வந்து சேஃபாக சர்ஜரி பண்ண முடியுமா, அனஸ்தீஷியாவை டாலரேட் பண்ணிப்பாங்களா மேஜர் சர்ஜரி அப்படிங்கிற. ஸோ ஃபார்ச்சுனேட்லி நம்ம இப்போ அனஸ்தீஷியாலஜி நம்ம கொடுக்கறது வந்து ரொம்ப சேஃப் ஆயிடுச்சு. முன்ன மாதிரிலாம் கிடையாது. பல வருஷங்களுக்கு முன்ன நடந்த மாதிரி நம்ம டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிற மாதிரி இப்போ எப்படி நம்ம ஃப்ளைட்டில் போகிறது சேஃப், இப்போ யாரும் கவலைப்படுறது இல்லையா, அந்த மாதிரி அவ்வளோ சேஃப் ஆயிடுச்சு இப்போ அனஸ்தீஷியா கொடுக்குறது. பட் இருந்தாலும் சேஃபாக இருந்தாலும் சேலஞ்சஸ் இல்லைன்னு கிடையாது. ஸோ அந்த சேலஞ்சஸை டேக்கிள் பண்ணுறதுக்கான டெக்னாலஜிஸ் இருந்துச்சுன்னா then we can provide a very safe anesthesia. So when everything comes together, even challenging cases like small கிட்ஸ்க்கு நம்ம சேஃபாக வந்து அனஸ்தீஷியா கொடுத்து அவங்கள சேஃபாக வெளியில் கொண்டுட்டு வர முடியுது. லைக் I said, இந்த பேஷண்ட்டை நாங்கள் வென்டிலேட்டரில் கூட வைக்கல ஆஃப்டர் the surgery. அங்கே சர்ஜரி முடிஞ்சு அந்த டேபிள்லேயே பேஷண்ட்டை ஃபுல்லாக அவேக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம ஐசியூக்கே ஷிஃப்ட் பண்ணுறோம். So within 3 hours the child வந்து சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு the anesthesia can be quickly reversed also.
Half hours. Long surgery.
ஆனால் அதிகமாக பங்களாதேஷில் வருது.
இல்ல இல்ல, I won't say that. இந்தியாலையும் நிறைய இது உண்டு. I have gained all my experience from Indian patients mainly over 30 years. But this is not only India's problem or Bangladesh's problem. Entire South Asiaல இது ரொம்ப காமன்.
இதோட சிம்டம்ஸ் எப்படி கண்டுபிடிக்குது டாக்டர்? ஏதாவது
மெயினாக கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, எனி பேஷண்ட் வந்து ஏதாவது நடக்கிறதுல பிரச்சனை இருக்கோ, காலில் பலகீனம் வருதோ, காலில் ஏதாவது மரத்து போன மாதிரி இருக்கோ, நடக்கிறதுல ஏதோ ஒரு பாதிப்பு, இங்கே நேர கீழே இறங்குறது தடுமாற்றம், இல்லை வலி, இங்கே ஸ்பைனில் வலி, that can be one of the first symptoms. Severe pain in the back, that can be one of the first symptoms. இல்லட்டா ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ் இந்த குழந்தை மாதிரினா அந்த பின்னாடி ஒரு ஹம்பே தெரியும், ஒரு ஸ்வெல்லிங்கே தெரியும், but severe pain.
Sir, Side effects வருமா?
அப்படி இல்லாமல் அந்த டெலிவரி பண்ணுறதுக்கான அனஸ்தீஷியா அது வேறு. ஸோ டெலிவரியை பொறுத்தளவுக்கு ரீஜனல் அனஸ்தீஷியான்னு ஸ்பைனலில் ஒரு ஊசி போட்டுட்டா ஒரு வயிற்றுக்கு கீழே சென்சேஷன் இருக்காது. ஸோ அந்த சர்ஜரியே போதுமானது. அதில் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது ஃபுல் மயக்கம் கொடுக்கறதுக்கு பதிலாக. ஏன்னா ஃபுல் மயக்கம் கொடுக்குறப்ப கொஞ்சம் சில பிளட் சர்க்குலேஷன் இஷ்யூஸ்னாலையும் இதனாலையும் அந்த பிறக்க போகிற சைல்டுக்கோட அந்த அவுட்கம் வந்து ஸ்லைட்லி டிஸ்லெஸ். பட் அந்த சின்ன ரிஸ்க்கை கூட அதில் எடுக்க விரும்பாததுனால mostly we recommend only giving anaesthesia, spinal anaesthesia. But child, இந்த சைல்டை பொறுத்தளவுக்கு இந்த சர்ஜரிக்கு வந்து அந்த ரீஜனல் அனஸ்தீஷியா மட்டும் கொடுக்க முடியாது. ஃபுல் அனஸ்தீஷியா கொடுத்தா தான் சர்ஜரி பண்ண முடியும். நீங்கள் கேட்ட கொஸ்டின் வந்து அந்த சிசேரியன் பண்ணுறப்பே ஃபுல் மயக்கம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பட் சைல்டுக்கே அனஸ்தீஷியா கொடுக்குறப்ப ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அனஸ்தட்டிக் ஏஜென்ட்ஸ் வந்து ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு, ஜஸ்ட் இப்போ தான் பிறந்த குழந்தைங்க, இல்லை குறை மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள், ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ஆப்ரேஷன் பண்ணுறோம், ஒரு டயஃப்ரம் ஹெர்னியா இருக்குது, ஏதாவது விஷயத்துக்காக ஒரு ஆப்ரேஷன் வந்து அந்த வயசுலேயே கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாதிரி சில குழந்தைங்களுக்கு பிற்காலத்தில் லாங் டேர்மாக அவங்களோட காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சில பேப்பர்ஸ் வந்து முன்னாடி வந்துட்டு இருந்தது. பட் இப்போ more and more papers are coming that அது வந்து அது ட்ரூ கிடையாது. அது anaesthetist are generally very safe in all age groups அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பர்டிகுலர் இது இருக்குது. But not for a child of 2, 2.5 years old. It is only for a child who's just born. அதுவும் ப்ரீடெர்ம், குறை மாச குழந்தையா இருக்கிற அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு, வெயிட் கம்மியாக இருக்கிற, நார்மல் வெயிட்டோட வெயிட், பர்த் வெயிட் கம்மியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு அனஸ்தீஷியா கொடுக்குறப்ப சம் லாங் டேர்ம் இஷ்யூஸ் வரலாம் அப்படிங்கிற ஒரு இது டெஃபினட்டாக இருக்குது. But not for this child, இந்த ஏஜ் குரூப்பில் கிடையாது.
Complex spine, brain operations எல்லாமே ஃபுல் அனஸ்தீசியா கொடுத்து தான் we have to operate. Only then we can do a proper job. See, long surgeries require full anesthesia. In the spinal anesthesia, number one, technically at that place, upper chest, it's a little dangerous to do. Second is long surgeries, now the patient can come out of the spinal anesthesia. That is more dangerous. அவங்களுக்கு வலி தெரிய ஆரம்பிச்சிடும். We don't want that, இல்லையா? Generally now, general anesthesia properly given, monitored is very safe. I would say the risks are very, very low. The cost actually நீங்க பார்த்தீங்கன்னா is not very expensive. Yes, what medicines we use for anesthesia and all that, whatever is the cost of the medicines is the cost. We can't change that.
But if you actually look at, we are not using large number of implants. Generally, when we do spine corrective surgery, அதில் நிறையா பேருக்கு, if it's especially in older people and all that, நிறையா இந்த மெட்டாலிக் ஸ்க்ரூஸ்லாம் போட வேண்டியிருக்கும். அண்ட் அது அதிகமாக ஆக காஸ்ட்டும் அதிகமாகும். But in this child, we have used only 3 small screws. Another thing, the screws we have used, it cannot be very big. They are only this small. இவ்வளவுதான். So we have used only 3 small screws. So the cost is not very much at all. It is for a major surgery like this with post-operative care, everything, it is not at all expensive. I don't know the exact figure because I don't deal in costs. <laughs> But than us. So we make it possible for them to have the best available treatment, but at a cost which they can afford. And I think I must thank the management for that, for agreeing to whatever I say when I say that the patient is not very affordable, like we need to cut down costs. We really cut down costs.
Hospital, be it the nursing team, neuro rehab, neurophysicians. My heartfelt thanks to all the entire team of clinicians who are working back in the hospital. I would also like to thank our community and the patients who have trusted us, and without their trust and patronage, we would not be able to deliver the care that we do today. Thanks to
விட்டேனா வரைக்கும்.
கொஞ்சம் எல்லாம் உட்காருங்க சார்.